கோபா படகு தன்னது சமுத்திரத்தை தாண்டுவாரா, சமுத்திரத்தை அந்த தாமோதரன் கோபா
பாலே தாண்டுவார கோபாலே
ஆதி தாமோதரே அந்த நங்கூரத்தை கடத்தி கொண்டே கடத்தி
கடத்தே கொண்டு
பேலக்குடை பெரம்பெடுத்து
பெரம்பேடு தேவ
எவ்வாறாறு பெருமாளும்
பெருமாளு
நாகலோக பட்டணமே நாகலோக
பட்டணமே பட்டணமே
எங்க நாராயணை வாராரே, ஆதி நாராயணை வாராரே.
அரைவாராறு இளவாராறு போராறு
போட் போட்
தக்கத்தா தக்க தக்க தித்தக்கா
என் சாமி கண்ணபிரான் வார போதே
வர போது
அந்த காளிமார்கள் 8 பேரும் ஊந்து விளையாடும் குழந்தையாக
8 பேரும் குழந்தையாக
என் அம்மா உல்லாசமா அமர்ந்திருக்கா.
ஆரவந்தேரு
காமாடும் தலைமாடுமா கரையாம்புத்தை சுத்தி ஒருத்திக்கு மேல ஒருத்தி, ஒருத்தி பக்கத்துல ஒருத்தி,
அப்படியே சுத்தி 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 இருக்கா.
ஞாஞா முஞாமனு 8 பேரும் கரையாம்புத்தை சுத்தி ஊந்து விளையாடுகிறாள்.
ஆமா.
கண்ணை வாராறு நாகலோக பட்டணம் பெரம்பு கூடையும் பெரம்பும் கையுமாக இவர் வந்தார் பாருங்க.
அம்மா சரி,
நாகராஜனும் நாககன்னியும் அங்க கிடையாது.
எங்க போயிட்டாங்க?
அவங்க எங்க போயிருக்கிறானா, வனவாசத்திற்கு இறை தேட போயிருக்கிறாங்க.
சரி, யார வேணுங்களா?
பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்கணும்ல.
அம்மா
பாம்பை கண்டா படையன்னு அடுங்கும்னு சொல்லுவாங்க.
அம்மா பழமொழி
சிறு வயதுல தேன் எடுக்கலாம், பிள்ளைகளுக்கு சுரந்து கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்,
அது பயப்படாது. யாரு என்ன ஏதுன்னு அதுக்கு விவரம் தெரியாது.
தெரியாது.
நம்மளை மாதிரி வளர்ந்தா பாம்பை கண்டா இருப்பாங்களா?
அம்மா இருக்க மாட்டாங்க.
படையே நடக்கும்ல.
துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிப்பாவான்.
ஆமா.
அதை போலே இவர் வருகிற நேரம் அவர் 2 பேரும் இறை தேட போயிட்டாங்க.
சரி.
வந்து பார்த்தார் கண்ணபுரம் ஆத்துமா.
என்ன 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 என்ன?
ஏங்க அப்பாங்க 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 அப்பா,
இப்பமே இவ்வளவு அழகா இருக்காளே.
கொள்ளை அழகு கொட்டி கிடக்க. இப்பவுமே நம்ம தங்கச்சியை இப்பேற்பட்ட அழகாக இருந்தாளானா நாம மூத்த தங்கையான ஆதிபராசக்தி நம்ம அம்மை பார்வதியை ஆண்டவன் மறந்து போவார்.
வாழும் பிராயத்துல. சரி. ஆமா ஆமா சாமி.
பார்வதியை மறந்து விடுவார். இந்த பாவை சுக்கநாட்டிய மனமுடைப்பார்.
முடிப்பார் முடிப்பாரு
கடவுள் தேவியை மறப்பார். இந்த உச்சினி மாகாளியை மனமுடிப்பார் என்று ஏ தங்கச்சியே 8 பேர
என்று என்று பேரை
ஏ எம்பெருமாள் கோவாலே ஏ சொக்கநாச்சி உச்மகாளி எம்மா முப்பிடாதி முத்தாரம்மா ஏதாயு வட குத்தியா வடக்கோ செல்வி
ஆலே காளி அம்போ செல்வி
ஏ வடபத்திர காளியம்மா ஏ சந்தன மாரியம்மா அவ ஏழாத்து காரியம்மா ஏ இருக்கன்குடி மாறி தாயே இந்த தங்கைமார்கள் 8 பேர
அம்மா அம்போ அம்மா தாய் பேர
ஏ தங்கைமார்கள்
எட்டு பேர
பேழ கூடையில விறக்குவாரா
எடுத்து வைத்தாயே.
பேழ கூடையில பேழ கூடையில பிறக்கும் போதே நாகராசன் நாககண்ணி எப்ப நாசு எது உழைந்திடுமா?
காளி
நச்சு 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 நாங்க தும்மல் அடிக்கு.
ஆமா,
ஆமா, அடிக்கி தும்மல்
இவர் பிள்ளைகளை ஒண்ணு ஒன்னா தூக்க இவர் 2 பேருக்கும் தேன் எடுக்க முடியல.
தூக்க
நாசி ஓட்டம் பயங்கரமா இருக்கு.
ஆச்சியம்மா ஆச்சியம்மாங்கு.
ஆச்சியம்மா ஆச்சியம்மாங்க அச்சு அச்சு அச்சுன்னு விழுதே தவிர தும்மலு.
ஆமா ஆமா,
அப்பம் பார்த்தா நாககண்ணி ஐயையோ என்னமோ ஏதோ
தெரியலையே,
என்ன நடக்க போகுதோ தெரியலையே, தும்மல் நச்சு நச்சுன்னு அடிக்க என்ன காரணம்?
என்ன விவரம்?
ஏதோ ஒரு ஆபத்து நேருகிறது.
ஆமா,
இல்லை யாரு வந்து அழிச்சாட்டம் செய்கிறார்களா?
என்னமோ தெரியலையே.
இல்லைன்னா நம்ம பிள்ளைகள் வயிறு பசித்துத்தான் அழுகிறதா?
ஆமா
வாங்களத்தான் நம்ம இருவேருமே போவோம் என்று
என்று என்று
நாககண்ணி அம்மா அந்த நாகமுனிராஜ மன்னனை அழைத்து
அழைத்து அழைத்து
சீரியங்க படமே செனந்த மெல்ல
அழைத்து என்ன கோபம் கொண்டு ஏ கண்கள் ரெண்டும் ரெண்டும் அழிய பொறிப்பாரக்கு
அவதேளி கண்கள் கண்க செவ்வதேளி பொறிப்ப அம்மா கண்கள் ரெண்டோ ஐயன ஆங்கார கோபத்தில
ஆமோ ஐயா
இந்த நாகராச நாகக்கண்ணி அழிச்சாட்டம் தந்திருந்து அவர்கள் வனவாசம் தன்னை வெண்டு எப்ப வாரார்களை இருவர்களோ குழந்தை மேலே ஏக்கத்தில குழந்தை மேலே ஏக்கத்தில அவங்க கோபம் கொண்டு வாரார்களே.
சொல்லு சொல்லையா ஆமோ ஆமண்ண சொல்லு சொல்லையோ ஆமோ ஆமையா பாராளே
எம்மம்மா கோபம் கொண்டு சீறி படமடத்து சிறந்த கோபம் கொண்டு அவ்வதழி கண்கள் ரெண்டும் தக தக தகன்னு பொறி பறக்கு.
கோபம் கொண்டு கத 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 பொறி பறக்கு.
ஆங்காரத்துல அங்க இருந்து வருகிறார்கள்.
ஆமா.
பார்த்தார் என் பெருமாள் கோபாலு, எம்மா நம்ம கூடையில பிள்ளைகளை பிறக்கி வச்சுட்டோம், இவ ரெண்டு பேரும் ஒரு தலையை ஐதலையாக படமெடுத்து வருகிறார்கள்.
என்ன வச்சுட்டா? அம்மா வார வரது சரியில்லை.
இவங்க வார வரத்து சரியில்லை, கோபத்துக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது.
ஆமா. அதுக்கு வழி என்ன?
அதுக்கு வழி என்னன்னா அங்க இருந்தா வரம் வாங்கிட்டு வந்திருக்கிறாரே நாகதாளி வேர் பிரம்பு.
ஆமா. சரிதா.
இந்த நாகதாளி வேரை எடுத்து நாகங்கள் முன்னால் நாராயணன் அப்படியே பிரம்பை காண்பித்தார்.
ஆமா. காமித்தார் மாயவன் நாகதாளி
எதை காண்பித்தா?
நாகதாளி பெரம்பை.
பரம்பத்தான்.
அந்த பிரம்புக்கு அவ்வளவு வேலை இருக்கியா?
ஆமா அளவுக்கு.
ஆ உண்டுல்ல உண்டுல்ல.
பிரம்ப காண்பிச்ச உடனே கோபத்துல வந்தவங்க அப்படியே கோபத்தை அடக்குறார்கள்.
ஆ கோபத்தை தணித்து ஆமா
கோபத்தை அடக்கி கோபாலனை வரவேற்கிறார்கள்.
ஆ வருக வருக என்று.
வருக வருக கண்ணா வருக, கார்மேகா வருக,
ஆமா ஆமா சாமி
என் நீலமேக சாமள ரூபா வருக, நித்யானந்த சுருவரே வருக, கோகுலத்தை காத்த கோபாலா வருக வருக வென்று
என்று என்று.
வாங்க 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 வாங்கள் என்று வந்தனம் செய்தார்கள்.
ஆமா
அங்கிருந்து வரும்போது அடிக்க வர்றது மாதிரி வந்தான்.
சரி.
பக்கத்துல வந்த உடனே அந்த பெரம்ப காமிச்சதான் வாங்கன்னு கேட்கிறார்.
ஆமா ஆமா கோபத்தை அப்படி.
சுவாமி ஐயா,
ஆ ஐயா
ஐயா
அடியேனுடைய ஆசிரமம் தாங்கள் நீங்கள் வந்தது போதாதென்று எவ்வளவு காலமா புள்ள இல்லாம போராடி தவிச்சோம்.
போதாதன்று ஒரு காலமா ரெண்டு காலமா பண்ணி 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 2 வருஷம் தவம் இருந்தோம்.
ஈராறு வருட காலம் நாங்க போகாத இடமில்லை, பொட்டி வையாத தென்னை இல்லை.
அம்மா ஒரு கோயில் பாக்கி கிடையாது.
தவ மகிமையினாலே இந்த தவ காளிகளை கண்டெடுத்தோமே.
இப்ப பாருங்க, நாகக்கண்ணிக்கு முட்டெல்லாம் நல்லா வலிச்சிருக்கு, விழுந்து விழுந்து கும்பிட்டு.
அப்படியா?
அம்மா
நீங்க பேழக்கூடையில
அம்மா பிள்ளை வரதுக்கு.
உங்க பிள்ளைகளை ஒரு போல பிறக்கி வச்சிருக்கீங்களே, யாத்தா நீங்க எங்க கொண்டு போக போறிய, என்ன காரணம் என்கிட்ட சொல்லுங்கன்னார்.
ஆ அம்மா
ஆ
சரி.
என் அம்மா,
ஓ
என்ன ஏ தாயே,
ஏ நாககண்ணி, ஏ ஐயா நாகராஜா,
ஓ
என் மகனே நாகராஜா.
என் அப்பா பாம்பு வயிற்றுல பாம்பு குஞ்சு தாண்டா பொறிக்கணும்.
ஆ பொறிக்கணும்.
பொறிக்கணும் பொறிக்கணும்.
கோழி முட்டையிட்டு அடைகாத்தா
ஆ
ஆ கோழி குஞ்சு தான்
வெளியில எண்ணி 21வது நாளையில கோழி குஞ்சியை பொறித்து
பொழு பொழு பொழுன்னு இறக்கிறோம்.
ஆ
பொழு பொழு பொழுன்னு இறக்கி ஓடியாரும்.
ஆமாம்
அதை மாதிரி இங்க இஞ்சி வைக்க மஞ்சள் முளைத்திருக்குடா,
சரிப்பா.
அம்மா
மஞ்ச வைக்க இஞ்சி முளைச்சிருக்கு.
ஆ
இருக்கு
தெய்வ சக்திகளாகவே அவதாரம் செய்திருக்கிறார்களே, இந்த தேவிமார்களை உங்களால வளர்க்க முடியுமா?
இருக்கிறார்கள எப்படி வளர்க்க முடியும்? அதுக்கு அர்த்தம் சொல்லுங்க.
எப்படிப்பா வளர்ப்பிய?
ஆமா கேட்கிறாரு.
அர்த்தத்தை சொல்லுங்கடா, அப்புறமா உங்க பிள்ளைகளா உங்கள்கிட்ட தந்துட்டு போறோம்னார்.
ஆமா
ஆமா
சரி.
உங்களுக்கு கை இருக்கா?
கிடையாது கிடையாது, முடியாது
ஏ கால் இருக்கா? சோறு சமைக்க முடியுமா? இந்த பிள்ளைகளை வளர்க்க முடியுமா?
முடியாது முடியாது.
கண்டிப்பா முடியாது.
ஆமா
பாம்பை கண்டா படையும் நடுங்கும் என்று சொன்ன பழமொழிக்கிணங்க இந்த பிள்ளைகள் வளர்ந்துதானா ஒவ்வொருத்தையும் உலக்கரிசி சோறு சாப்பிடுவா.
என்னங்க
ஆமா
சாப்பிடுவாள.
சாப்பிடுவாள.
அதனாலே என்னுடைய பாதுகாப்பில் என் தங்கைகளை வளர்க்கிறேன் என்று
ஆமா
என்று
வாக்களித்து வரம் கொடுத்தார் மாயவன்.
சரி.
கட்டளையிட்டார்.
ஆமா அழைத்து கொண்டு
காளிகளை அழைத்து கொண்டு என் பெருமாள் கண்ணன் எங்கே கொண்டு வருகிறாரானா,
இங்கே கொண்டு வருகிறார்.
அட்டைகாளி 8 பேரை
ஏ ஆட்டே காளி பேர்
அச்சுதேனார் கோபாலே
ஏ ஆச்சூதேனார் கோபாலன்
தங்கைகளை அழைத்து கொண்டே
ஏ தங்கே மாறே அழைத்து கொண்டு
தாயான சொக்கேனாச்சி
ஏ தாயான சொக்கநாச்சி
தங்கையான உஸ்மகாளி
ஏ தங்கையான உஷ்மகாளி
ஏ தங்கச்சியை அழைத்து கொண்டே
ஏ தங்கச்சியை அழைத்து கொண்டு
தங்கச்சியை அழைத்து கொண்டே
கொண்டு அழைத்து கொண்டு
அழைத்தே கொண்டு
ஹரி தாமோதரே வாராரையா வாராரை
ஐயோ வாராரையோ
தங்கச்சி அழைத்தே கொண்டு அழைத்தே கொண்டு
ஏ அழைத்து கொண்டு
ராமா அழைத்து கொண்டே
தாமோதர வாராரையா
தோள் மீது சுமந்து கொண்டே
ஏ தோள் மீதே சுமந்து கொண்டு
தொகை வர்ணே வாராரையா
வாராரையோ
அப்பா நங்குரத்தை கடத்துவார
வாரா கடத்து வாரா வாரா
கண்ணன் கடத்துவார காளிகளை அழைத்து அழைத்து
வாரார் அழைத்து வாரோ
ஆமா கடத்து வார.
கடத்து வாரா.
அழைத்தே வாரா அழைத்தே வாரோ. ஓ
நங்கூரம் என்றால் சமுத்திர கடற்கரையிலே கப்பலிலே கொண்டு வந்து குழந்தை காளிமார்களை வைத்து சொக்கநாச்சி, உச்சினி மகாளி, முப்பிடாதி, வடக்குத்தி, வடக்குவாச்செல்வி, வடபத்திரகாளி, சந்தனமாரி, இந்த அப்பு சடையழகி ஆங்கார கோபக்காரிகளை அடுக்கடுக்காகவே கூடையிலே வைத்து தோளிலே சுமந்து படகிலே கொண்டு வைத்து நங்கூரத்தை கடத்தி தண்ணியை நீஞ்சுகிறார் ஏழு கடலையும் தாண்டி.
அம்மா ஆமையா அம்மா மாறி வைத்து ஆமா சரதா ஆமா
ஆமா
தாண்டி
என் பெருமாள் கோபாலக்கண்ணே
ஆமா
மாயவ
காளிமார்களை அழைத்து வடக்கு கோட்டை வாசலிலே
வாசல்ல வாசல்ல
எங்க கொண்டு வாரார்? தங்க வெள்ளி கையிலே தங்கைமார்களை கொண்டு வருகிறார்.
ஆமா.
ஆமா.
எப்ப மேலக்கோட்டையில வச்சாரா, இல்ல தெக்க வச்சாரா,
ஆஹா,
ஆஹா, இல்ல
கிடையாது.
இல்ல கிழக்க வச்சாரா?
வைக்கல வைக்கல.
இல்ல.
வடக்கு கோட்டை வாசலை கொண்டு வைக்கிறார்.
ஆமா.
வச்சுட்டு பகவான் மேலக்கோட்டை வாசலுக்கு வாரார்.
வாராரு பார்வதி.
அம்மா, ஏ பார்வதி, உன் தங்கச்சியை தூக்கிட்டு வர சொன்னேன்,
தாய. ஆமா.
அம்மா
நான் போய் 8 பேரையும் அப்படியே அழைத்து கொண்டு வந்தேன்,
வந்த வந்த.
சரி.
நீ போய் அவன் அழகை போய் பாரு பார்வதின்னார்.
ஆமா
பிள்ளைய போய் பாருமா, என்னம்மா அப்படி பண்றமா சொல்றாரு கண்ணன் சொல்றாரு.
அண்ணா கண்ணா, கண்ணு சொல்றாரா?
ஆமா.
அண்ணா கண்ணா, தங்கச்சியை அழகை பார்க்கணும்னா நான் இருக்கிறாரே அத்தான், இவர் ஒரு பெண்ணாசி பிடித்த பித்து.
ஓ ஆமா. செடி அசைஞ்சாலும் போது என்னன்னு கேட்டுக்கிட்டு இருப்பாரு.
ஆமா, செடி அசஞ்சா என்ன ஏதும் பாரு, பெண்ணாசை பிடித்த பித்தனை அங்க கூட்டிட்டு போக முடியாது,
அப்பேற்பட்ட மனுஷன். அங்க வேண்டாம், அங்க வேண்டாம்.
அதனால நீங்க தான் என் கூட வரணும் அப்படின்னா அண்ணன் கண்ணபெருமாளிடத்திலே சொன்னால் அது தருணம் ஆகட்டும் என்று சம்மதித்து என் பெருமாளாகிய கோபாலக்கண்ணன் மேலக்கோட்டை வாசலை விட்டு தங்கைமார்கள் அமர்ந்திருக்கும் வடக்கு கோட்டைக்கு வருகிறார்கள்.
ஆமா. வருகிறா மாயவன்.
அந்த மாயவன் மதுசூரன் சங்கு சக்கரக்கையோ நிகரில்லாத தீவன் நித்யானந்த சொருவன் பார்வதாதேவியை அழைத்து கொண்டு
ஆமா சுவாமியா. ஆமா.
வடக்கு கோட்டை வாசலிலே இருவேர்களும் வந்து
ஆமோ.
பாரு பாரு உன் தங்கச்சியை பாருன்னார்.
ஆமா.
பாரம்மா தங்கச்சி நல்லா பாரு.
பார்வதி பேழ கூடையில் இருக்கும் பிள்ளைகளை அப்படியே இந்த சொக்கநாச்சி உச்சினி மகாளியை ஒத்து பார்த்தா அது இவ்வளவு முத பிறந்த பிள்ளை அல்லவா?
ஆ ஆ கண்டுக்கிட்டா. ஆமா.
ஆமா.
குடும்பத்துல பிறந்தா தலைநாளையில பிறக்கணும்,
ஆ தலை பிள்ளையா பிறக்கணும்.
சரி.
இல்லைன்னா அந்த புள்ள கடைக்குட்டி பிள்ளையா பிறக்கணும்.
ஆமா. நடுவான் ஆவாது, நடுவான் ஆவாது. வந்துட்டு ஐயா.
யாராவாதே
நடுவான் நடுவான்.
அங்கிட்டு
நடுவா ஆவாது.
ஆமா.
இந்த அம்மாமார் 8 பேருடைய அழகை கண்டு ஆண்டவன் பகவானிடத்திலே பார்வதி என்ன
ஆ கண்டு
என்ன சொல்லுகிறார்?
சொல்லுகிறாளானா, கிரகி தாச கேளாத்தி
ஏ சகலதி
கிண்டி மூளைத்து இருக்கா அண்ணவாதி கீச கேளாந்தி
ஆ முளைத்தேரு ஏ சகலதி
வந்தும் அவ பிறந்திருக்கா நான் பயிரா மூளைங்கையில
ஆ பிறந்தேரு ஆ முளைக்கையிலே ஈரே
அண்ணா முளைக்கையே கடையா மூளைச்சாலே
ஆளு முளைத்தாளோ.
பயிரமுளைக்கையில
என்னன்னா தாலிய பங்கு போட
பங்கு போடு
8 சக்களாத்தி பிறந்திருக்கா.
ஆள் பிறந்திருக்கு
என் மாங்கில்யத்தை பங்கு போட
பங்கு போடு
இந்த சொக்கநாச்சி பிறந்திருக்கா.
ஆள் பிறந்திருக்கு
என் 8 பேர் வளர்வாளானா என்ன வளர்வாளா என் தாலிக்கு இடைஞ்சல் அண்ணா அண்ணா தாலிக்கு இடைஞ்சல் அண்ணா
வளர் வளரு ஆரோ இடைஞ்சலாண்டு இடைஞ்சலண்ணா இடைஞ்சலண்ணா ஆமண்ணா
பாரு
8 பேரும் வளர்வாளானா வளர்வாளானா.
ஏ வளர்வாளானா
ஏ தாலிக்கு இளைஞல் அண்ணா இளைஞல் தாலிக்கு இளைஞல் அண்ணா இளைஞல்.
தக தக தகத்தா
ஏ பாரதே கண்ணியற வடைக்காளே ஒடியா கணவனுடம் சொல்லுவதாளே ஏ எம்புரவியே கோபாலா 8 பேர் அழகை கண்டு ஈஸ்வரியா பார்வதியா அந்த அண்ணனிடம் புலம்புதாள.
ஆடே ஆடே ஆனாயே காண்டி
ஈஸ்வரியா பார்வதியா ஏ ஈஸ்வரியா பார்வதியா அண்ணனிடம் புலம்புதாளே.
ஏ அண்ணா அண்ணா கண்ணா கபட நாடகா எந்த வார்த்தைகளே
பிறவி
யாழி
யா அண்ணா அண்ணா கோபாலா தங்கை ஆதிசக்தி வார்த்தைகளு உன் கூட பிறக்கலையா கூட்டுப்பால் உண்ணலையா ஓ ஒன்னானா பெறங்கலையோ ஒரு தாயமதோ
ஆனாயே யாழோ கிளமா உன்னலவோ பிறக்கலமோ அருந்தலாமோ.
ஒன்னா பிறக்கலையோ ஏ ஒன்னா
ஓ ஒன்னானா பிறக்கலையோ.
ஒரு தாயமர்தாரந்தலையோ. ஏ
விளையும் பயிரை சிறு வயதிலே கிள்ளி எரியணும்பாங்க.
அம்மா
மழை உழைந்து பயிர் மாசல் செய்தா பயிர்களோட களைகளும் முளைத்து வரும்.
அது முறைப்படி அப்படிதான் முளைச்சு வரும்.
தக்க பருவத்துக்கு தக்கபடி களை பறிக்காவிட்டால் களைகள் வளர்ந்துவிடும், பயிர் மாசிலே அமைக்கவிடும்.
சரி, நோய் சில்லாட்டனை அடிச்சணும் பிறகு.
அடைச்சிரும் இல்லையா?
அம்மா
அதனால இவ பாரு எண்ணிலிருந்து 9 மடங்கு அழகா இருக்கா.
அழகா இருக்கா,
இவ அழகத்தான் அவங்க அத்தான் போய் பார்த்துட்டு வந்து மதி மயங்கிக்கிட்டு படுத்திருக்கிறாரு கைலாசத்துல.
மெய் மருந்து படுத்து கிடக்காரு.
இவ வளர்ந்தான்னா என் தாலிய பங்கு போட்டுருவா,
ஆமா
ஆமா
இந்த தங்கைகளுக்கு கொடுத்துடுவா.
சரி.
மாங்கிலியத்தை பங்கு வைத்து மங்கை முப்பிடாதிக்கு அத்தான் கொடுத்து விடுவார் கண்ணா.
ரைட்டு.
ஏ கோபாலா,
அம்மா
ஏற்கனவே புருஷனுக்கு ரெண்டாம் குடியாளா வந்தா மூத்தோடியா சும்மாவா இருப்பா? நீ யாரடி சக்கலா திம்பா?
ஒரே ஆமா, அவ தலைய இவ பிடிக்க, இவ தலைய அவ பிடிக்க.
சக்கலத்தி என் குடியை கெடுக்க என் குடியை கெடுக்கிறதுக்கு நடுவுல உட்காந்துருக்க.
என் கொடியை கெடுக்க வந்த சக்கலாத்து
ஒரு டீ ஆலங்குளம் போயிட்டு வரேன் மகளிருக்கு.
நீ ஆலங்குளம் போறியா? அங்க ஏன் போற?
டிஎஸ்பி ஆபீஸுக்கு.
அப்படியா அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல பாருங்க விட மாட்டாங்க.
ஆமா
சக்கலாத்தி போராட்டமா இருக்கும்.
ஆமா.
அதை போல இவ 8 பேர் எனக்கு சக்கலாத்தியா வந்தாலும் வந்துருவா, இவளை வளர விடக்கூடாதண்ணா. ஏ கண்ணா, இவளை கொல்லு, இவளை கொன்று இந்த இடத்துல என்ன.
மயவா ஒன்று. ஆமா
உடனே என் பெருமாளாகிய மாயவன் தங்கை பார்வதியிடத்திலே என்ன சொல்லுகிறாளானா, குழந்தைகளை கொன்றேனானா,
மாயவன் என்ன சொல்லுகிறா?
ஆனால்
குழந்தைகளை கொன்றேனானா,
நானால்
கொடிய பாவம் என்ன சுத்தம்,
சோத்தோ
தாயம் மதலைகளை கொன்றோமான,
மானால்
அந்த மனப்பாவம் என்ன சொந்தம்,
அசோத்தோ
என் தங்கை மாறே கொன்றேனானா, பார்வதி தங்கச்சிய
நானால் கொன்றே நானால்
தான் பாவம் தன்னை சொத்தம் அற அற
என்னை சுத்தும் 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 தலா தலா
தங்கச்சிய கொண்டு நான் பாவம்
என்று கோபாலனும் சொன்ன போதே அந்த கோலமாயில் யாது சொல்வா.
போதே சொல்வாள்
ஏ பார்வதியா சொன்ன போதே, பார்வதியா
போதே சொன்ன போதே
அந்த பச்சை மாலும் ஏது சொல்வா.
அலோ யாது சொல்வாயே.
பார்வதியா சொன்ன
போட் போட் அற ஆதி பச்சை மாலும்
பார்வதியா பச்சைமா. ஓ
ஏ பைத்தியாரி பைத்தியாரி கூட பிறந்தா தான் தங்கச்சியா?
கூட பிறக்கல தங்கம் இல்லையா?
வரேன் வரேன். இல்லைனா தங்கை இல்லையா?
ஆமா
நீ கூட பிறந்த தங்கை ஆதிபராசக்தி. இவ 8 பேரும் கும்மி பாட்டு அடிக்க
ஆத்தா வரட்டுமே.
சாமின்னு வரல.
வரல ரோட்டில் நிக்கி.
ஆ கும்மிய தோழி பெண்ண பல ஆனந்த கும்மிய,
ஆனந்த குமியா தோழி பெண்ண,
ஆனந்த குமிய தோழி பெண்ண,
பல ஆனந்த கும்மிய தோழி பெண்ணே,
ஆனந்த குமியா தோழி பெண்ண,
ஆனந்த குமிய தோழி பெண்ண,
ஏ குமியா தோழி பெண்ண, நல்லா யானடி செய்யடியான பெண்ண,
ஏ கும்மிய தோழி பெண்ணே பெண்ண ஏழலும் கும்மிய ஞான பெண்ணே,
ஆளேலங்குமி ஆளேலங்குமி ஆளேலங்குமி
ஏ ஆளே
அம்மா ஆலேலும் கும்மி ஆலேலோ.
ஆளேலங்குமி ஆளேலங்குமி ஆளே.
எம்மா வட்ட வட்ட சிறு பொட்டலில ரெண்டு வாலிக பெண்களும் தட்டோட,
வாலிப பெண்களும் தட்டோட,
ரெண்டு வாலிக பெண்களும் தட்டோட
வாலிப பெண்களும் தட்டோட,
தட்டு மறுக்கிற உச்சினி காளிக்கு கொத்து சேர பழி கொத்தோட.
ஆளே
கும்மி ஆலேலோ கும்மி ஆலேலோ.
ஆளே கும்மி ஆளே.
நீங்க வேப்ப மரத்தைய தோறுங்கம்மா, ரெண்டு வெத்தில கட்ட பாரத்துங்கம்மா,
வெத்தலை கட்ட பாரத்துக்கம்மா,
ரெண்டு வெத்தில கட்ட பாரத்துங்கம்மா.
வெத்தலை கட்ட பாரத்துக்கம்மா.
வீதி சுத்தி வர சொக்கநாச்சிக்கு வேடிக்கை கும்மியாடுங்கள் அம்மா.
கும்மியடி பெண்ணை கும்மியடி, நல்லா வளைஞ்சி கொலைஞ்சி கும்மியடி.
நீ வளைஞ்சு குழஞ்சு கும்மியாடி.
கும்மியடி பெண்ணை கும்மியடி, நல்லா குனிஞ்சி நெளிஞ்சி கும்மியடி.
எம்மா ஆத்து மணலைய சொர்றாக்கி வாவரம் பூவக்காரி சமைத்து,
ஆவரம் உபகரி
எம்மா ஆவரம் பூவக்காரி சமைத்து,
ஆவரம் உபகரி.
இவன் நட்டம் பூச்சியை விளக்கு ஏத்தி வேடிக்கை வா பல சொக்கநாச்சி
உச்சிமகாளி
கும்மிய தோழி பெண்ண, வள ஆனந்த கும்மிய தோழி பெண்ண,
பல ஆனந்த கும்மிய தோழி பெண்ண.
ஏ கும்மிய தோழி பெண்ண.
தோ தோ தோ.
ஓ
எம்மா செங்கல் அறுத்த கிடங்குக்குள்ள ரெண்டு சீரக சம்ப வேத வதச்சோம்,
சீரக சம்ப வெத வெத,
ரெண்டு சீரக சம்ப வேத வதச்சோம்.
சீரக சம்ப வெத வெத.
சிறந்து வரும் உச்சினி காளிய சேர்த்து கும்மியா
தன்னினம் தானினம் தன்னான தானினம் தானினம் தன்னான
தானதானின நானின தன்னானே.
தன்னினம் தானினம் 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 தன்னான.
நீங்க ஆல மரத்தைய தூருங்கம்மா, அம்மா ஆளுக்கு ஒரு பாயா,
ஆளுக்கு ஒரு வாழையா போடுங்கம்மா,
ஆளுக்கு ஒரு பாய போடுங்கம்மா,
நீங்க ஆளுக்கு ஒரு பாயா போடுங்கம்மா.
போடுங்கம்மா.
ஆளுக்கு ஒரு பாய போடுங்கம்மா.
ஆடி வருகிற அட்டகாளிகளுக்கு ஆனந்த கும்மியாடுங்கள் அம்மா.
ஆளேலங்குமி ஆளே ஆளேலங்குமி
கும்மி ஆலேலோ கும்மி ஆலேலோ.
ஆளேலங்குமி ஆளேலங்குமி.
எம்மா பாம்பு வாரத பாருங்கம்மா, பாம்பு பதுங்கி வாரத,
பாருங்கம்மா,
பாம்பு பதுங்கி வரத பாருங்கம்மா,
பாம்பு பதுங்கி வாரதை பாருங்கம்மா.
பதுங்கி வரத பாருங்கம்மா.
ஏ பாம்பு தடம் போல சொக்கனாச்சிங்கி பதைக்காம பாருங்கம்மா.
கும்மியடி பெண்ண கும்மியடி, நல்ல கொலவை போட்டு
அம்மா குலகே போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ண கும்மியடி, நல்ல கொலவை.
நீங்க யானை வாரத பாருங்கம்மா, யானை அசைந்து வாரத,
அசைந்து வரதா பாருங்கம்மா,
ஆனை அசைந்து வாரத பாருங்க,
யானை அசைந்து வாரத பாருங்கம்மா.
பாருங்கம்மா,
அசைந்து வாரத பாருங்கம்மா.
யானை தடம் போல உச்சினி காளைக்கு அட்டியலும் என்னுத பாருங்க அம்மா.
காலைக்கு ஆட்டி பாருங்கம்மா,
ஆளேலங்குமே ஆளேலோ, ஆளேலங்குமே ஆளேலோ,
கும்மி ஆலேலோ கும்மி ஆலேலோ.
ஆலே அலங்குமி ஆலேலோ
ஆளேலங்குமே ஆளேலங்குமே ஆளே. ஓ
எம்மா நெறிஞ்சி பூத்தத பாருங்கம்மா, நெஞ்சி நெரு கை பூத்தத,
பூத்ததா பாருங்கம்மா,
நெருக்காய் பூத்தத பாருங்கம்மா,
நெறிஞ்சி நெருக்காய் பூத்தத பாருங்கம்மா.
பூத்ததா பாருங்கம்மா,
நெருக்காய் பூத்தத பாருங்கம்மா.
ஏ நெறிஞ்சி பூ போல சொக்கநாச்சிக்கு நெத்தி பூர்வத்தை பாருங்கம்மா.
நெத்தி பூர்வத்தை பாருங்கம்மா,
ஆளேலங்குமே ஆளேலோ, ஆளேலங்குமே
கும்மி ஆலேலோ கும்மி ஆலேலோ.
ஆளேலங்குமே ஆளே.
ஏம்மா பாவ பாடந்தத பாருங்கம்மா, பாவ பத்தி பாடந்தத,
பத்தி படந்ததா பாருங்கம்மா,
பத்தி படந்தத பாருங்கம்மா,
பாவ பத்தி பாடந்தத பாருங்கம்மா.
படந்ததா பாருங்கம்மா,
பத்தி படந்தத பாருங்கம்மா.
ஏ பாவத்தோடம் போல உச்சினி காளைக்கு பல்லு வாரும் செய்ய பாருங்க அம்மா.
பலக்கு மின்னதா பாருங்கம்மா,
கும்மியடி பெண்ணு கும்மியடி, நல்ல வளையல் குலுங்க கும்மியடி.
ஏ வளைஞ்சு வளைஞ்சு கும்மி அடி
கும்மியடி பெண்ணு கும்மியடி, உன் குண்ட குள்ளுங்க கும்மியடி. ஓ ஏ
நீங்க கத்தரி பூத்தத பாருங்கம்மா, கத்தரி கலந்து பூத்ததை,
கலந்த பூத்ததா பாருங்கம்மா,
கலந்து பூத்தத பாருங்கம்மா,
கத்தரி கலந்து பூத்தத பாருங்கம்மா.
பூத்ததா பாருங்கம்மா,
கலந்து பூத்தத பாருங்கம்மா.
ஏ கத்தரி பூ போல அட்டகாளிகளுக்கு கம்மலும் என்னுத
கம்மலம் என்னதா பாருங்கம்மு.
ஆளேலங்குமே ஆளேலோ, ஆளேலங்குமே
கும்மி ஆலேலோ கும்மி ஆலேலோ.
ஆலே
ஆளேலங்குமே ஆளேலோ, ஆளேலங்குமே ஆளேலோ. ஓ
அப்படியே அட்டகாளி அழகை கண்டு,
ஆண்டு
அட்டகாளி அழகை கண்டு
ஆண்டு
ஆதிசக்தி பார்வதியா, யா அண்ணா அண்ணா கோபாலா,
ஆலு
ஆயவனே மாயவனே, தங்கைகளை மாற்ற வேணும், நீங்க தங்கைகளை
வேணு மாத்த வேணு
சமுத்திர மலையதில போட வேணும்.
வேணும் வேணும் வேணும்.
வாய் பழக்கம் மறந்தது மீன் மறந்த மாதிரி.
ஏன் அண்ணா உன் கையால கொன்னாலும் பாவம், இவளை என் கையால கொன்னாலும் பாவம்.
பெரிய பாவண்டா ஐயா.
இது பெரிய பாவம்னு சொல்லுதே சரிதான்.
ஆமா,
எங்கேயாவது ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள கொண்டு போட்டுட்டு வாயேன்.
அதான தொந்தரவு இல்லை, நல்ல போய் கொண்டு இத.
அங்க சிங்கம் கடுவாய் புலிகளெல்லாம் அடைத்து தின்றுவிடும்.
ஆமா
அவைகள் மலைவாசிகள் அடித்து தின்றால் நமக்கு பாவம் இல்லையே அப்படின்னு பார்வதிதேவி அண்ணன் கண்ணனிடத்திலே சொன்னால் கண்ண பரமாத்மா மனதிலே நினைத்தார்.
ஆமா, தொந்தரவு கிடையாது. சொன்ன என்ன நினைத்தார்?
காட்டுக்குள்ள கொண்டு போட சொல்லுதால இவளா கொண்டு தூக்கி போட போறா.
ஆமா, அதான் நம்மள விட போறோம்,
காட்டுக்குள்ளேயே போனால் நம்ம தானே கொண்டு போட போறோம்.
போட போறோம்.
இந்த பாவம் நம்மளை சேர்ந்ததானே.
பெண் பாவம்ல.
பெண் பாவம் பொல்லா பாவம் என்று என் பெருமாள் ஆகட்டும் என்றே அவளிடத்திலே சம்மதித்துவிட்டு இந்த சொக்கநாச்சி உச்சினிமாகாளி
ஆமா ஆமையா, மாகாளி,
கலங்கனாச்சி
காளி கருமாரி காந்தாரி கனகதுர்க்கை வடக்குத்தி வடக்குவா செல்வி வடபத்திரகாளி நடவண்டா நரவழி கொண்ட அம்மா.
கலங்கனாச்சி அம்மா, ஆமா
அழகாச்சி அம்மா, அழகாச்சி அம்மா கொண்டை எடுக்காலாம் வழகாணிக்கு.
யாரு? அழகாச்சி அம்மா எங்க இருக்கா?
கலங்கனாச்சி
அழகுநாச்சி அம்மா.
ஆமா, அழகாச்சி அம்மா.
அழகனாச்சி அம்மா.
இந்த அம்மாமார் 8 பேர்களையும் மறுபடியும் வேளக்குடையிலே பிறக்கி என் பெருமாள் கோபாலக்கண்ணே எங்கே கொண்டு வருகிறாரானா
கோபால கண்ணு எங்க வருகிறார்?
அந்த அட்டே காளியர்கள் 8 அமர்த்தியே போட்டோம்.
பேரோ
பேழ கூடையிலே பிறக்குவாரா
வாரார்
பிறகு வர
ஏ பெருமாளான கோபாலே.
ஏ கோபாலே
கோபால
பார்வதியாள் வார்த்தை கேட்டு
கேட்டு
வார்த்தையட்டு
ஐயைய வார்த்தை கேட்டு
கேட்டு
வார்த்தையட்டு.
பாவை தங்கைகளை எடுத்து வர.